இந்திய ஹாக்கி உலகின் ஜாம்பவான் என்று அழைக்கப்படும் மேஜர் தியான்சந்த் பிறந்த தினமான இன்று தேசிய விளையாட்டு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விளையாட்டுத் துறைக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் மத்திய அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள் காரணமாக சேலம் மாவட்டத்திலிருந்து தேசிய மற்றும் சர்வதேச விளையாட்டு வீரர்கள் அதிக அளவில் உருவாகி வருகின்றனர். இதுகுறித்த சிறப்பு செய்தி தொகுப்பினை காணலாம்.
வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன் என்கிறார் மகாகவி பாரதி. சொன்னபடி உடலும் விரும்பியபடி உள்ளமும் செயல்பட அடிப்படையானது விளையாட்டுதான். ஜாதி மத இன பேதமின்றியும் உயரம் உயரமின்மை ஆண் பெண் என எந்தவித தடையும் இல்லாமல் விளையாட வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே விளையாட்டிற்கு சிறந்த உந்துதலாக அமைகிறது. ஒலிம்பிக் போன்ற போட்டிகளுக்கு நாட்டின் முதுகெலும்பாக திகழும் கிராமங்களிலிருந்து வீரர்கள் பங்கேற்க வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு மத்திய அரசு கேலோ இந்தியா போட்டிகளை நடத்தி வருகிறது. இதன் மூலம் திறமையான வீரர்கள் அடையாளம் காணப்படுவதுடன் அவர்களுக்கு தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான போட்டிகளில் பங்கேற்கும் வாய்ப்புகள் கிடைத்து வருகிறது. விளையாட்டுத்துறைக்கு அரசு அளிக்கும் கூடுதல் முக்கியத்துவம் காரணமாக சேலம் மாவட்டத்தில் இருந்து நூற்றுக்கணக்கான வீரர்கள் உருவாகி வருவதாக கூறுகிறார் பயிற்சியாளர் இளம்பரிதி.
நம்ம சேலமே பார்த்தீங்கன்னா ரயில்வேஸில் இருக்காங்க, இன்கம் டேக்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சேலத்துலேயே வந்துட்டு ஒரு சிக்ஸ் டு செவன் நம்பர்ஸ் வந்துட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க. ஸோ த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லாக நம்மளோட சேலம் அத்லெட்ஸ் வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு வேலை கிடச்சிருக்கு அவங்களுக்கு வந்துட்டு. அந்த ஸ்போர்ட்ஸ் பண்ணுற ஒவ்வொரு பீப்புளுமே வந்துட்டு ஏதாவது ஒரு துறையில் வந்துட்டு அவங்க டெஃபினட்டாக சக்ஸஸ் பண்ணி தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் கொடுக்குற இடம் தான் ஸ்போர்ட்ஸு. ஸோ கட்டாயமாக வந்துட்டு எல்லோரும் ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் எடுத்து பண்ணால் டெஃபினட்டாக அவங்களோட லைஃப்பில் வந்துட்டு ஒரு ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்து அவங்க லைஃப்பில் எவ்வளோ ஒரு பிரச்சனை வந்தாலும் வந்துட்டு அதை ஃபேஸ் பண்ணுற மாதிரி வந்துட்டு இருக்கும்.
சேலத்தைச் சேர்ந்த மகளிர் தடகள போட்டிகளில் தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் தொடர்ந்து பதக்கங்களை குவித்து சாதனை படைத்து வருகின்றனர். சேலத்தைச் சேர்ந்த பவித்ரா வெங்கடேசன் போல்வால்ட் பிரிவில் ஆசிய விளையாட்டுப் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்றார். இதேபோன்று கல்லூரி மாணவி கோபிகா உயரம் தாண்டுதலில் ஒன்று புள்ளி எட்டு இரண்டு மீட்டர் தாண்டி மாநில அளவில் புதிய சாதனை படைத்துள்ளதுடன் தேசிய அளவிலான போட்டியில் தங்கப்பதக்கத்தையும் வென்றுள்ளார். மகளிருக்கான தனித்துவத்தை விளையாட்டுப் போட்டிகள் நிலை நிறுத்துவதாக பெருமிதத்துடன் கூறுகிறார் கோபிகா.
பொண்ணுங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து பண்ணுறதுங்கிறது அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ஐடென்டிட்டி க்ரியேட் பண்ண முடியும். அது மூலமாக அவங்க இண்டிவிஜுவலாக இருந்து அவங்களுக்கு தேவையானதை அவங்களே பண்ணிக்க முடியுது. ஸ்போர்ட்ஸ் மூலமாக நிறையா கவர்மெண்ட்லேருந்து சப்போர்ட்ஸும் கிடைக்குது. அவங்களோட லைஃப் கெரியர் அதில் கொண்டு போகிறது அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
விளையாட்டில் ஜெயிப்பது போல வாழ்க்கையிலும் ஜெயிப்பதற்கு அரசு வேலைவாய்ப்பில் மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுவதும் விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தி வருகிறது. ஆரோக்கியமான வாழ்க்கையை அள்ளித்தரும் விளையாட்டுகள் தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி தைரியத்தையும் தருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. கோடிக்கணக்கான இளைஞர்களின் அபரிமிதமான ஆற்றலை ஆக்கப்பூர்வமான சக்தியாக மாற்றும் வல்லமை விளையாட்டுக்கு மட்டுமே உள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.